நானும் சிவகங்கை தான். வர 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நம்ம சொந்த மண்ணான சிவகங்கையில் போட்டியிடுவீங்களா? அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருக்கா?
மைக் இல்லாமல் எப்படி கேட்க முடியும்? பயமா இருக்குன்னா மற்றவங்களுக்கு என்ன கேள்வின்னு தெரியணும்லப்பா. இல்லை இல்லை, நீ
இல்லை, மைக் வேண்டாம்.
இப்படி ஒரு ஒரு பெண் புலி இப்படி பயந்தா அப்புறம் எப்படி?
இல்லை, இது வரைக்கும் பேசுனது இல்லை, அதனால வேணாம். இல்லை வேண்டாம், நான் அப்படியே கேட்குறேன்.
பயம் என்பது நம் பரம்பரைக்கே இருக்கக்கூடாது. அதுலேயும் குறிப்பா பெண்களுக்கு அறவே இருக்கக்கூடாது. என்ன புலியை முரத்தால் அடித்து துரத்தினால் மரத்தினா அந்த மரத்தினி இல்லையா, வாரிசு இல்லையா? வேலு நாச்சியார் பேரனும் பேத்திகளுக்கும் பயம் என்பது எப்படி இருக்கலாம்? துணிஞ்சு பேசுப்பா. அப்படி கிட்ட வச்சுக்க, ரெண்டு கிட்ட வச்சுக்க, கிட்ட சொல்லு.
ரெண்டு கேள்வி. இப்போ கட்சியில இருந்து முக்கிய நிர்வாகிகள் அதுக்கப்புறம் பொறுப்பாளர்கள்லாம் விலகிட்டு இருக்காங்கல்ல, இதனால கட்சிக்கு ஏதாவது கெட்ட பேர் வரும்னு நினைக்கிறீங்களா? செய்தியில எல்லாம் வந்துட்டு இருக்கு, அதனால வாக்கு சதவீதம் எதுவும் குறையுமா? குறையும் நீங்க நினைக்கிறீங்களா?
அதான் இப்போ வெளியில போய் இன்னொரு கேள்வி இருக்கா, இன்னொரு கேள்வி இருக்கா? இருங்க இருங்க. இப்போ கட்சியில இருந்து இவர்கள் வேண்டாம், இவர்களை எப்போது அனுப்புவது என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்கள் தான் அவர்களா போறார்கள். நாமளே பல பேரை நீக்கியிருக்கோம், அனுப்பியிருக்கோம். இப்ப வெளியில போய் என்ன நம்மை பற்றி பேசுகிறார்களோ இதே தான் கட்சிக்குள்ளே இருந்து கொண்டும் பேசிக்கொண்டிருந்தார்கள். உள்ளே இருந்து துரோகியா இருப்பதை விட வெளியே போய் எதிரி ஆய்வது மேல் என்று தான் அவங்கள அனுப்பிச்சிருக்கு. ரெண்டாவது, இப்ப வெளியில போயிருக்க யாரும் 24 தேர்தலில் வேலை செய்யல. அப்படி இருந்தும் நமக்கு வாக்கு விழுக்காடு குறையல, ஏறித்தான் இருக்கும், வளர்ந்துதான் இருக்கும். அதனால முக்கிய நிர்வாகிகள் என்பது தவறு, வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்த நிர்வாகிகள் என்றுதான் அதை சொல்லணும். நாம் வளர்ந்திருக்கமா வீழ்ந்திருக்கமா என்பதை சரியாக 1.5 ஆண்டுகள் கழித்து 26 மே மாதம் தேர்தல் முடிஞ்சு வாக்கை எண்ணும்போது உங்களுக்கு தெரியும், உண்மையிலேயே இவர்கள் போனது எவ்வளவு நல்லது என்பதை நீங்கள் அப்போது அறிவீர்கள். நான் இதற்கெல்லாம் பயந்து இதனால வாக்கு விழுக்காடு குறைஞ்சிரும், ஐயோ எல்லாரும் போறாங்களேன்னு பயந்த ஆள் மாதிரி தெரியுதா? 1000 மடங்கு முன்பு இருந்ததை விட நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் களத்தில் வேலை செய்யறேன்னா காரணம் அப்பா ஒரு பெருமிச்சு இருக்கும்ல, அப்பாட அப்படின்னு. என்னுடைய கணக்கு மே மாசத்திற்குள் இன்னும் சில சில குப்பைகள் பிசிறுகள் அங்கங்கே இருக்கு, எல்லாவற்றையும் ஊதி பறக்க விட வேண்டும் என்பதுதான் என்னுடையது. அது போயிருச்சு அப்படின்னா அந்த வேலையை அது திமுக பார்த்து எனக்கு கொடுத்துரும். ஏன்னால் என் மேல அது தனித்த பாசம் உண்டு.
அது நான் வளர்வதிலையும் வெல்வதிலும் அவர்களுக்கு தனித்த பெரும் அக்கறை உண்டு. அதனால என்னை வெல்ல வைத்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்காமல் அவர்கள் ஓயமாட்டார்கள். அதற்காக தினந்தோறும் அவர்கள் தொலைக்காட்சியில் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஊடகங்களில் நம்மை பற்ற செய்தி வருதா இல்லையா? வருது. இப்போ நீங்க தலைவர் பிறந்த நாளில் 2000 3000 யூனிட் ரத்தம் கொடுத்துருப்பீங்க, ஏதாவது செய்தி வந்ததா? வரல. ஆனால் அன்னைக்கு எவனாவது இப்போ நீங்கள் உங்கள் கவனம் வரணும்னு வச்சுக்கிறீங்களேன், சாதாரணமாக தெருவில் போகிற ஒருத்தர் கூட நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி இருக்கேங்க அப்படின்னா வாங்க வாங்க பேசுங்க. இப்போ பாருங்க, நீங்க எல்லாம் ஒன்று சொல்லணும். ஒரு முக்கியமான ஆள் கட்சியிலேருந்து விலகுறாரு, அவரை போய் பேட்டிடுங்க, சீமான் விலகி போறாராம் போங்கன்னு சொல்லி சொல்லுங்க, நேரம் என் வீட்டுக்கு வந்து நிற்பான். அதனால அது ஒரு வீழ்ச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு மரத்தை வெட்டி வீழ்த்தும் போது அதை சுற்றி அந்த தடத்தில் பல ஆயிரக்கணக்கான கிளைகள் வெடித்து தழைப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதுபோல தான் இது. இதை பற்றி நீங்கள் என்னைக்கும் கவலைப்படாதீங்க. போறவர்கள் போகட்டும். கொள்கை உறுதி, லட்சிய உறுதியற்றவர்கள் இருந்தும் ஒன்று தான், போயும் ஒன்று தான். அதனால் ஒன்றும் இல்லை. நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கும் கீழே பல ஆயிரக்கணக்கான தம்பிதங்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இந்த கட்சியை அண்ணன் நடத்துறேங்கிறத இங்கே கவனத்தில் வச்சுக்கணும். அதனால் அதை பற்றி கவலையே படாதீங்க. மாசேதுங் சொன்னதுதான், அவர்கள் கூட வந்த தோழர்கள் இறந்து போகிறார்கள். உயிரற்ற உடலை தூக்கி சுமப்பது தேவையற்ற சுமை. அதனால் இங்கேயே அடக்கம் செய்யுங்கள், நாம் செல்லலாம் என்று வணக்கம் செலுத்தும் போது அவர் சொன்னது, இறந்தவர் போக இருப்பவர் முன்னேறுக, அதேதான் சென்றவர் போக நின்றவர் போராடுக. அவ்வளவுதான். அதை விட்டுருங்க. வேற கேள்வி.
நானும் சிவகங்கை தான். வர 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் உங்க நம்ம சொந்த மண்ணான சிவகங்கையில் போட்டியிடுவீங்களா? அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருக்கா?
இது நல்ல கேள்வி. இதுக்கு சரியான இனிப்பான பதிலை 2026 நெருங்கும் போது சொல்லுகிறேன்.
திருவரங்கம் தொகுதியை சேர்ந்த முகமது சலீம்.
ஆனா பள்ளி ஆசிரியர்களை போல எங்களை பக்குவப்படுத்தும் அண்ணனுக்கு வணக்கம். லட்சோப லட்ச தம்பிகளோட ஒரே ஒரு எதிர்பார்ப்புனா, எல்லா கட்சிக்குமே ஒரு பொது சின்னம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், திமுகனா உதயசூரியன்றோம், அதிமுகனா இருக்கு. நம்மள்ட்ட இருந்து ஒரு சின்னம் வந்து பறிக்கப்பட்டுச்சு. இடைத்தேர்தலில் வந்து நம்மளுக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்மளுக்குன்னு ஒரு சின்னம் வந்து குறுகிய காலத்தில் கொடுத்து அதை வச்சு நம்ம ஒரு பிரச்சாரம் பண்ணி ஒரு 8.3% மிகப்பெரிய தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து அங்கீகரிச்சாங்க. இப்போ எங்களுடைய லட்ச லட்ச தம்பிகளோட எதிர்பார்ப்பு, நம்மளுக்குன்னு ஒரு நிரந்தர சின்னம் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் மீட்டு உருவாக்கி நம்ம அந்த சின்னத்தில் பொது தேர்தலையும் நின்று வெற்றி பெற அண்ணன் எங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாரா?
உறுதியாக வரும். உன்னுடைய ஆசை எல்லாருடைய ஆசையும் நிறைவேறும். நமக்கு இனி நம்முடைய சின்னம் நிலைத்த சின்னமாக இருக்கும். அது ஒரு பொது சின்னமாக வரும். நீ விரும்பி எதிர்பார்க்கிற சின்னமே வரும். அதை பற்றி கவலைப்படாத, வாங்கிட்டு வருவோம். ஆனாலும் நம்முடைய கோட்பாடு, நம்முடைய கட்சியின் கொள்கை முடிவு வந்து ஒரே சின்னம் ஒரு கட்சிக்கு தொடர்ச்சியாக கொடுப்பது கூடாது என்பது நம்ம கொள்கை. நீங்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்னத்தை கொடுக்கணும். நம்மளுடையது இந்த சின்னம், இந்த அடையாளம். இப்போ ஒரு குக்கர் அல்லது ஒரு சைக்கிள் இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி சின்னங்கள் இல்லாது அமெரிக்கா போல் எண் முறைக்கு வரணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது தேர்தல் ஆணையத்தில் நான் கேட்கும்போது சிம்பல்லெஸ் எலெக்ஷனுக்கு வா என்று நான் சொல்லும்போது அது எப்படி படிக்காதவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டாங்க. 75 ஆண்டுகால விடுதலை பெற்ற இந்தியாவில் எல்லாரையும் படிக்க வைக்காம நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாயின்னு கேட்டேன். அப்புறம் நான் கேட்டேன், சிம்பிள்லெஸ் எலெக்ஷனுக்கு வர முடியாத நீ கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு எப்படி வந்தாயின்னு கேட்டேன். நீ எப்படி கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்துட்ட, அப்போ சிம்பிள்லெஸ் எலெக்ஷனுக்கு வா அமெரிக்கா மாதிரி அப்படின்னு. அப்படி வந்துட்டா ரொம்ப நல்லது. இந்த தேர்தலில் நமக்கு 101, அவருக்கு 61, அவருக்கு 71, 81னா சம வாய்ப்பு, சம வாய்ப்பு, சம என்ன சொல்றது, சம வாய்ப்பு, சம ஜனநாயகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது இல்லாமல் நீங்கள் 70 80 வருஷமாக ஒரே சின்னம் தாமரைனா அது குழந்தைகளுக்கு தெரியும், அது தேசிய மலருதுன்னா தாமரை. சூரியன் எந்த காலத்துலேருந்து 50 60 ஆண்டுகளாக ஒரே சின்னம், ரெட்டையில 50 ஆண்டுகளாக ஒரே சின்னம். நமக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு சின்னம். இது எப்படி சம வாய்ப்பாக இருக்கும், எப்படி சரியானதா ஜனநாயகமாக இருக்கும்? அதனால தான் இதை மாற்றணும்னு நினைக்கிறோம். நம்மளுக்கு இருக்கிற நிலைமை இனி ஒரு காலங்களில் இனி ஒரு பிள்ளைகளுக்கு வரக்கூடாதுன்னு தான் எண்ணு முறைக்கு வந்துரு. அப்படி இல்லையா ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு சின்னத்தை கொடுத்துரு. இப்போ நமக்கு மைக்கை கொடுத்து 8.22 வாங்கி 8.5 விழுக்காடு வந்தோம்ல, உதயசூரியனை எடுத்துட்டு திமுகவை நிற்க சொல்லு, ஒரு எத்தனை விழுக்காடு வருதுன்னு பார்த்துருவோம் ஒரு தடவை. கொடுத்த சின்னத்தை மறந்துட்டு உதயசூரியன் கோட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு புதுசாக ஒரு சின்னத்தை கொடுத்து விட்டீன்னு வச்சுக்க மறந்துடுவாங்க. எனக்கு கவலைப்படாத, உறுதியாக நீ நினைக்கிற மாதிரி ஆக சிறந்த சின்னம் வரும். அந்த சின்னம் நமக்கு நிலைத்த சின்னமாக இருக்கும்.